இருக்கோம். SB Orders 2024 முதலே சொல்லிட்டோம். மொத்தம் வந்து SB Orders பார்த்தீங்கன்னா 2024ல 10 SB order வந்திருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற SB order என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 7/2024 இந்த SB order தான் பார்க்க போகிறோம். டேட் என்ன, இந்த SB ஆர்டரோட டேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18/9/2024. இதுதான் இந்த SB ஆர்டரோட டேட். ஓகேவா? இந்த SB order வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு இப்போ டிஸ்கன்டினியூடு தான். ஏற்கனவே நம்ம ஒரு நாள் கிளாஸ்ல பார்த்துருக்கோம். NSS 87 and NSS 98 அப்படின்னு நம்ம கிட்ட ரெண்டு அக்கௌண்ட் இருக்கு. NSS 87, NSS 92, 82 92 அப்படின்னு நம்ம கிட்ட ரெண்டு அக்கௌண்ட் இருக்கு. இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுமே டிஸ்கன்டினியூடு தான். NSS என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் சேவிங் ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நேஷனல் சேவிங் ஸ்கீம்ஸ் நம்மளோட டிஸ்கண்டினியூ தானே சார். ஏன் சார் இதை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு வந்து டிஸ்கண்டினியூ ஆகணும் க்ளோஷருக்கு வரும். நம்ம வந்து ஒரு ஸ்கீம் ஓப்பன் பண்ணிருப்போம். இப்போ எக்ஸாம்பிள் MSSC மாதிரி தான். இப்போ MSSC பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் இதோட க்ளோஸ் பண்ணிட்டோம். 31/3/2025 கிடையாது, க்ளோஸ் பண்ணிட்டோம். அதனால என்ன வரும்னா அதுக்கு முன்னாடி ஓப்பன் அக்கௌண்ட்னா க்ளோஷர் வந்துட்டு இருக்கும். ஸோ அக்கௌண்ட் டிஸ்கண்டினியூடா இருந்தாலும் அது எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற வரைக்கும், கடைசி அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ற வரைக்கும் நம்ம அதுக்கும் நம்ம வந்து ரூல்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதை மாதிரி பண்றது தான் இந்த NSS 87க்கும் அண்ட் 92க்கும் பண்றோம். ஸோ இதுல என்ன இந்த SB ஆர்டர்ல என்ன சொல்றாங்கன்னா ஒரு அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. என்ன அமெண்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா, இந்த NSS 87க்கும் NSS 92க்கும் எப்படி இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, நம்ம SB account மாதிரி தான், SB, SSA, PPF மாதிரி இயர்லி ஒன்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. இயர்லி ஒன்ஸ் எப்படி போடுவாங்கன்னா, IBB, interest bearing balance அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இன்ட்ரெஸ்ட் பியரிங் பேலன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளவு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 7.5%. இப்போ நம்ம எவ்வளவு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா எஸ்பிக்கெல்லாம் 4 கொடுக்குறோம், இதுக்கு பார்த்தீங்கன்னா 8.2 கொடுக்குறோம், இதுக்கு ஒரு 7.1 கொடுக்குறோம். இதான் நம்ம இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் பழைய இந்த NSS 87க்கும் 92க்கும் பார்த்தீங்கன்னா 7.5% நம்ம கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 7.5% நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம். இந்த 7.5% IBB வச்சு கொடுப்போம். எப்படி இருக்குன்னா இந்த SBB மாதிரி அந்த 10th to மந்தோட எண்டு வரைக்கும் உள்ள minimum balance, 10th to month எண்டில் உள்ள மினிமம் பேலன்ஸை வச்சு நம்ம 7.5% நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். NSS 87க்கும் 92க்கும் சோஃபார் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த எஸ்பிஆர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/10/2024ஓட இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதுக்கப்புறம் அது வரைக்கும் என்ன பேலன்ஸ் இருக்கோ அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் அக்யூமுலேட் ஆயிருக்கோ அதுதான் இது. அதுக்கப்புறமா உள்ள அந்த அக்கௌண்ட்ல உள்ள பேலன்ஸுக்கு 1/10/2024க்கு அப்புறம் there is no interest அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் இந்த SB order. எந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கும் NSS 87க்கும் 92க்கும் சொல்றாங்க. இதுதான் SB order 7/2024 சொல்றாங்க. இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கும் இதுக்கப்புறம் எவ்வளவு பணம் இருக்கோ இல்லை எவ்வளவு வட்டி இது வரைக்கும் அக்கௌண்ட் இருக்கோ அதுதான் அப்படி இருக்கும். ஒரு நாள் அந்த அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அதை வந்து க்ளோஸ் பண்ணி வாங்கிக்கலாம். பட் இது here after அந்த 1/10/2024க்கு அப்புறமா அதுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஏர்ன் பண்ணாது, அந்த டெபாசிட் வந்து எந்த இன்ட்ரெஸ்ட்டும் ஏர்ன் பண்ணாது அப்படின்றத எதை சொல்றாங்கன்னா SB order 2007/2024 சொல்றாங்க. டவுட் எதுவும் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் கேட்கிறேன். ஸோ தொடர்ந்து அனைவரும் Anjalvaathi யில் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.